எல்லாம் விலைவாசி ஏறிண்டே இருக்குது. நானும் வாரம் வாரம் வரேங்க. இது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷமாக இந்த பக்கம் வந்துட்டுருக்கேன். விலைவாசி இப்போ வர வர கூடிண்டே தான் இருக்க தவிர குறையல. எல்லாம் ஏறுறாங்க. தக்காளி விலை ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நாற்பது பார்த்தா மறுநாள் அறுபது எழுபது. என்னதான் வாங்குறது, எப்படி சாப்பிட்றது? கிலோ அந்த பீன்ஸ்லேருந்து எல்லாம் எல்லாமே விலை ஏற்றம். போகிற வரைக்கும் இபி பில்லையும் ஏற்றிட்டாங்க. மாதம் மாதம் இபி பில் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவைன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஐநூறு ஏறிவிடல. நூற்றி என்னது நூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு அதை வட்டியை முதலமாக வாங்கிக்கிறாங்க கவர்மெண்ட்டு. என்ன பண்ணுறது? நம்ம நம்ம சாதாரணமாக நூறு யூனிட் ஃப்ரீ இல்லாமல் இருந்தாலே நம்ம வந்து ஒழுங்காக கட்டின்னு போயிருந்தலாம் நம்மளுக்கு. நூறு யூனிட்டு ஃப்ரீன்னு சொல்லி சொல்லிட்டு கசியில் பார்த்தா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவைன்னா ஐநூறு யூனிட்க்கு மேலே ஐநூற்றி ரெண்டுன்னு போட்டால் கூட டபுள் டபுள். அப்புறம் எல்லாம் என்ன வாழுறதா எல்லாம் தெரியல. மக்கள் எல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க உண்மையிலேயே எல்லாத்தையும் விலைவாசி குறைக்கணும். எங்கெங்கெல்லாம் குறைக்க முடியுமோ அங்கங்கெல்லாம் குறைக்கணும். ஆனால் எல்லாத்தையும் ஏற்றி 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 வச்சா மிடில் இருக்கிறவங்களாம் எப்படி வாழுது, அதுக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி வாழ, பணக்காரங்க எப்படின்னு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. மிடில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப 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 சிரமமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன பண்ணுறது, சமாளிச்சுன்னா ஆனோம், என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் மக்கள் மேலே தான் திணிச்சின்னு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வந்து அவங்களுக்கு எல்லாம் விலை, அவங்க அவங்களுக்கு காசு இருக்குது. நமக்கு எல்லாம் மிடில் ஃபைல் எல்லாம் என்ன அவங்க எட்டு எட்டுலேயே ஒரு லட்சம் பத்து லட்சமாக சம்பாதிக்கிறோம். வருஷத்துக்கே எல்லாம் பத்து லட்சம் இல்லைன்னா அஞ்சு லட்சம் அவ்வளோதான் சம்பாதிக்கிறோம். அதுக்கு என்னத்தை பண்ணுறது? அதில் வேறு அஞ்சு லட்சத்துக்கு மேலே போனால் இதை பிடிப்பேன் அதை பிடிப்பேன்றாங்க. அப்போ அதுலேயே பாதி போயிடுது அங்கேயும். என்னத்தை பண்ணுறது? இபி பில்லும் ஏறுது, இதோ வாட்டர் டேக்ஸு எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. எது குறைக்கலன்னு சொல்லுங்க, குறைச்சாதான் சந்தோஷம். எல்லாம் ஏற்றம், ஒன்று கூட இறங்கவே இல்லை, எல்லாமே ஏற்றம் தான். இபி பில்லு, வாட்டர் டேக்ஸு, அப்புறம் வந்து வீட்டு வரி, அப்புறம் வீடு வாங்கினா அதுக்கு ஒரு இது, எல்லாத்தையும் ஏற்றிட்டு எல்லாமே நிஜமாவே மக்கள் மேலே திணிச்சிட்டாங்க. அவங்க ரிலாக்ஸாக இருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்? மனசு நொந்து போகிறதுன்னு பேச ஆரம்பிச்சேன்னா நான் அவ்வளோதான், தாங்காது. அவ்வளோ எமோஷ்னலாக இருந்தது. அது வீட்டிலேருந்தே புலம்பின்னு தான் வந்தேன். எல்லாம் விலை வாசி ஏறுது. இப்போ மிடில் அங்கே இப்போ பாருங்கள், தக்காளி விலை தொண்ணூறுரூபா, நூறுரூபா, அறுபது ரூபா, ஐம்பது ரூபா ஆயிட்டே இருக்கு. நம்ம ஒரு நாலு நாளைக்கு தான் வாங்கிட்டு போகிறோம், அதுக்கே நானூறுரூபா ஆயிடுது எங்களுக்கு. இங்கே ஹோல்சேல்னு வரும்போதே எங்களுக்கு அவ்வளோ ஆகுதுன்னா ரீசேலில் போய் நாங்கள் வாங்கினா இன்னும் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே புரியல. எல்லாம் விலைவாசி ஏற்றிட்டே இருக்காங்க. குறைச்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கவர்மெண்ட் நான் நல்லது பண்ணுறேன்றாங்க, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோன்றாங்க, நூற்றுக்கு நூறு வாங்கிட்டோன்றாங்க. அதெல்லாம் எப்படி வாங்கியிருப்பாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இங்கே எப்படி வாங்கியிருப்பாங்கன்னு. ஏன்னா கண்டிப்பாக இவ்வளோ புலம் புலங்குற யாரும் இந்த மாதிரி போட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. ஒன்றே தான் அராஜகம் பண்ணி வாங்கியிருக்கணும், அவ்வளோதான். நாற்பது நாற்பது ஐம்பதுக்கு ஐம்பது, இன்னும் மார்க் இன்னும் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கிட்டு மா மேக்ஸிமம் வாங்கின மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு எல்லாம் வந்து செய்யறதெல்லாம் ஜீரோவாக தான் இருக்குது. ஒன்றும் யூஸ்ஃபுல்லாக எதுவும் பண்ணுற மாதிரியே தெரில. இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்னு கிட்டக்க போனால் தான் தெரியுது. எல்லாம் ஓடி போடுறாங்க. நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப்பு தோ வீட்டு வாசலில் தண்ணி உள்ளே நுழையிறது, ஸ்டோம் வாட்டர் சரி பண்ணி கொடுங்கன்னோம், அதையும் பண்ணி தரல. மாவட்ட செயலாளருக்கு எழுதி கொடுத்தாச்சு, கவுன்சிலருக்கு எழுதி கொடுத்தாச்சு. அவங்க தம்பேரி டிஸ்ட்ரிக்ட் தான், நாங்கள் பல்லடம் ஸ்ட்ரீட்லேயும் வரோம். தம்பேரி டிஸ்ட்ரிக்டில் பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்காங்க. தம்பேரி டிஸ்ட்ரிக்டில் பண்ணால் எங்கள் தெருவில் இருக்கிற தண்ணி பிளாக் போகிறத யார் க்ளீன் பண்ணுவாங்க? அதில் இருக்க ஹோல்ஸை கிளியர் போட்டு நீட் பண்ணாதானே நீங்கள் அங்கே பண்ணாக்க இங்கே தண்ணி ஃப்ரீயாக ஃப்ளோ ஃப்ளோ ஆகும். அதே பண்ண மாட்டேன்னாங்க. கேட்டால் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னாங்க. வீட்டுள்ள ட்ரைனேஜ் தண்ணி வருது, ம மழை தண்ணி உள்ளே வருது. நாங்கள் இப்போ தான் மூணே லட்சம் செலவு பண்ணி மேலே ஏற்றினோம். அப்போவும் அதே தண்ணி, அது வழக்கத்தோட இன்னும் அதிகமாக ஏறுதுன்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்குது. யாரும் ஒன்றும் ஒன்றும் செய்ய மாட்டேறாங்க. நானே யார்கிட்டயோ போய் பேசி பேசி பார்த்துட்டேன். எல்லாம் என்ன எனக்கும் அப்படிதாம்மா இருக்குது, எனக்கும் அப்படிதாம்மா இருக்குது, என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. ஓ, யாரும் மகிழ்ச்சியாலாம் இல்லை. தனித்தனியாக வந்து வந்து எங்ககிட்ட வந்து பேச சொல்லுங்க சொல்கிறேன். அவர் அண்ணா அண்ணா மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. மக்கள் எந்த மகிழ்ச்சிகளும் மகிழ்ச்சியாக இல்லை. பின்னாடி எல்லாம் திட்டின்னு தான் இருக்காங்க. அவர் நினச்சின்னு இருக்காங்க, வாழ்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் திட்டின்னு தான் இருக்காங்க. இவர் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் ஓட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா அஞ்சு வருஷம் வரைக்கும் எல்லாரும் வாழ முடியுமா? அவங்கவுங்க உழைச்சாதான் அவங்கவுங்களுக்கு சாப்பாடு. அப்போ அவங்கவுங்களுக்கு உழைக்கிறதுக்கு வேண்டிய எல்லா வசதியும் நீங்கள் பண்ணி கொடுத்தாலும் நாங்கள் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருப்போம். அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லை. எல்லாத்தையும் விலைவாசி ஏற்றி விட்டுற வேண்டியது. அப்புறம் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா எப்படி மகிழ்ச்சியாக இருப்பாங்க? எங்கேயாவது தண்ணி வரணும், ஏதாவது ஒரு நாலு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் தண்ணி போயிருக்கிற இடத்துல நேரம் போய் பார்த்துட்டு முடிச்சுட்டான்றாங்க. மற்ற இடத்துல எல்லாம் தண்ணி அல்லாடுறோம் என்ன பண்ணுவது? கை குழந்தைய வச்சு நாங்கள் அல்லாடணும். போன வருஷம் தண்ணி வீட்டுக்குள்ள வந்துடுத்து, கை குழந்தை ஒன்றரை மாதம் குழந்தைய வச்சு நான் அல்லாடணும். போனால் எல்லாம் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கப்புறம் வராங்க. அப்புறம் வந்து என்ன பிரயோஜனம்? அப்போவே கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு அப்புறம் எல்லாம் இருபது வீட்டு முப்பது வீட்டில் போய் சைன் வாங்கி எல்லாம் கொடுத்தோம். ஆனால் இது வரைக்கும் செய்யலை. கேட்டால் உங்களுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம், முப்பது பர்சன்ட் ஒதுக்கி வச்சு பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் எங்கள் தெரு பக்கமே வரல. முப்பது பர்சன்ட் ஒதுக்கிட்டோம். அங்கே திருப்பி திரும்ப தோண்ட நேரத்துலேயே தோண்டு தோண்டு வாங்கிட்டு ஒரு அமௌண்ட்டை போட்டு போட்டு வாங்கிட்டு போனால் என்ன அர்த்தம்? பாதி இடத்துல அப்படி தான் நடக்கிறது. அரு ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் கூட ஏதாவது ஒரு ஓட்டையை அடைக்கணும்னாக்கா மூணு மூட்டை போட்டதா சைனை போட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. போடலன்னா திட்டுறாங்களாம், அடிப்பேன் உதைப்பேன் குத்துவேன்னு மிரட்டினானே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சைனை போட்டு போயிட்டே இருக்காங்க. அப்படிதான் நடக்கிறது. என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்? ஒன்றும் பண்ண முடியாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.